ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா PS Storesலேருந்து மொபைல் ஆப்புக்கான ஒரு அப்டேட்டு ஆல்ரெடி சொல்லிகிட்டே தான் இருக்கோம். ஆனால் நிறைய பேர் இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆப்பை வந்து ரெஜிஸ்டர் வந்து பண்ணாமல் இருக்கீங்க. ரெஜிஸ்டர் பண்ணவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட்டட்னு மெசேஜ் வந்து போடுங்கன்னு சொல்லியிருந்தோம். ரெஜிஸ்டர் பண்ணவங்க பண்ணாதவங்க எல்லாருக்குமே வந்து இந்த அப்டேட்டு. அதனால் இந்த வீடியோ ரொம்ப லென்த்தெல்லாம் இருக்காது, நான் டக்குன்னு பேசி முடிச்சிருவேன். இந்த வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளிக்கு பொருளெல்லாம் வந்து கொடுக்கறதுக்கு நம்மளோட மொபைல் ஆப் தான் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுது. ஏன்னா டேட்டாலாம் அதுலேருந்து தான் எடுக்க போகிறோம். ஓகேங்களா? என்னென்ன ஸ்கீமு, யார் யார் எவ்வளோ எவ்வளோ மாதம் கட்டியிருக்கீங்க, அதை வச்சு தான் எவ்வளோ பொருள் வந்து வாங்கணும், எவ்வளோ பேருக்கு எவ்வளோ செட்டில்மெண்ட் பண்ணணும், எல்லாமே வந்து அதுலேருந்து தான் எடுக்க போகிறோம். அதுக்காக தான் வந்து மொபைல் ஆப் வந்து ரெஜிஸ்டர் பண்ண சொல்லிகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி 10 months ஆயிடுச்சு. நான் வந்து ஃபண்டே வந்து கட்டி முடிச்சிட்டேன், 10 மாதம் ஸ்கீமில் இருக்கிறவங்களான்னு சொல்கிறீங்க. யார் கட்டி முடித்தாலும் முடிக்கலனாலும் PS Storesல நீங்கள் ஒரு உறுப்பினராக இருக்கீங்க, ரைட்டுங்களா? நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நம்மளோட ஆப்பை ரெஜிஸ்டர் பண்ணி அதில் இருக்கிற டீட்டெயில் வந்து ஃபில் பண்ணுங்கள். ஸ்கீம் வந்து அப்போ தான் எங்களால் அப்டேட் பண்ண முடியும். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஸ்கீம் காட்டாது. நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லி எப்பயுமே WhatsApp பண்ணுவீங்களா ஒரு நம்பரு, அந்த நம்பருக்கு சொன்னீங்கன்னா அவங்க எங்கள் ஆஃபீஸில் பார்த்துட்டு உங்களுக்கு ஸ்கீம் வந்து நீங்கள் என்னென்ன பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அப்டேட் வந்து பண்ணுவாங்க. சரிங்களா? இதுக்கப்புறமா என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட வந்து சாதா ஃபோன் தான் இருக்குது, ஆண்ட்ராய்ட் ஃபோன்லாம் இல்லை, எனக்கு வந்து ஆப்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கான அப்டேட் வந்து இது. உங்களுக்கு ஆப் பற்றி எதுவுமே தெரியாது, ஆப் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணக்கூட வேண்டாம். எங்கள் சைட்லேருந்து ஃபோன் பண்ணுவாங்க, இந்த மாதிரி வந்து ஆப் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் இருக்கீங்க, இங்கே வந்து இப்போ பண்ண தெரியுமா தெரியாதா, இல்லை எங்கள் சைட்லேருந்து நாங்களே பண்ணுறதுக்கு எதனா ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஆப் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண தெரியாதுப்பா, இல்லை பண்ண தெரியாதுமா, நீங்களே வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எங்கள் ஆஃபீஸ் சைட்லேருந்து உங்கள் நம்பர் போட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ப்ராசஸ் வந்து பண்ணுவாங்க. அந்த டைம் ஒரே ஒரு ஓடிபி மட்டும் வரும். அந்த ஓடிபி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட நம்பரு எங்களோட ஆப்பில் ஆட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அந்த ஓடிபி. அந்த